ஏன்னா சேட்டலைட் இமேஜஸ் எடுத்து பார்த்தோம்னா அந்த இடத்துல வந்து அந்த கதவெல்லாம் அந்த என்ட்ரன்ஸ் எல்லாம் செதஞ்சிருக்கு, ஆக தாக்குதல் நடந்திருக்கலாம். உள்ள போய் தாக்குதல் நடந்ததா இல்லை அது பக்கத்துல தாக்குதல் நடந்ததான்னு அன அனலைஸ் பண்ண முடியல அப்படின்னு ஆஸ்திரேலியாவை சேர்ந்த ஒருத்தர் சொல்லியிருக்கிறார். ஒரு இராணுவ ஸ்பெஷலிஸ்ட். அவர் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு புக் எழுதியிருக்காருன்னு வச்சுங்களேன், இராணுவம் சார்ந்தே. அப்போ அவர் சொல்றதையும் நம்ம கணக்கில் எடுக்க வேண்டியிருக்கு. இந்த தாக்குதலுக்கு காரணமாக என்னவாக இருக்கலாம்னு அந்த ஸ்பெஷலிஸ்ட் என்ன சொல்றாருன்னா, Turkey நாட்டிலேருந்து Boran அப்படின்ற ஒரு கெமிக்கல் வந்திருக்குது. இந்த போரான்ற கெமிக்கல் தான் வந்து Pakistan தன்னுடைய அணு ஆயுதங்களை வைத்து வெடிக்க வைப்பதற்கான தேவைக்கான ஒரு பொருள் அது. அந்த போரானை வந்து Turkey யிலேருந்து சம்மந்தம் இல்லாமல் இப்போ ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் கொண்டாந்து இறக்கியிருக்காங்க, அது கராச்சியில் தான் வந்து இறங்கியிருக்கு அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கப்படுகிறது. ஸோ இப்போதைக்கு நாம் பகுதியிலிருந்து நாம் Pakistan இன் அணு உலை அல்லது அணுகுண்டு சார்ந்த கிட்டங்கியை தாக்கினார்களா இல்லையான்றது ஒரு ஸ்பெகுலேஷனாகவே இருக்கு. இந்த பக்கம் மறுக்கிறாங்க, அந்த பக்கம் ஆமான்னு சொல்றாங்க. இன்னொரு புறம் Baluchistan தன்னை